வாழ மாட்டேன்.
அந்த மண்டலத்தில் வாழ மாட்டேன்.
குழந்தை இல்ல கொடும்பாவி நீ இந்த குவளையத்துல வாழலாமா?
ஆமா, இந்த குவலயத்தில் வாழலாமா?
பிள்ளை இல்ல பெரும்பாவி இந்த பேரளவுல வாழாத.
பிள்ளை எல்லாம் பெருமாவி இந்த பேருலகம் வாழ மாட்டேன்.
அதனால என் மண்ணா நான் தான் என்ன தப்பு செஞ்சேன்னு தெரியல.
நான் போறேன். நான் என்ன தப்பு செஞ்சேன்னு தெரியல. இப்பிறப்புல எனக்கு குழந்தையே இல்லை.
எனக்கு உனக்கு தான் குழந்தை இல்லை, சாரி எனக்கு
எனக்கு குழந்தை இல்லை.
உனக்கு குழந்தை இல்லை.
ஆமா, அதனால
அதனால தெத்துக்கு ஒரு பிள்ளைய வாங்கி வேணா வளர்ப்போமான்னு கேக்கா. அதுக்கு நாகராஜன் என்ன தெரியுமா சொல்லுதாரு?
நாகராசன் என்ன சொல்கிறார்?
தெத்துக்கு ஒரு பிள்ளைய வாங்கி தெரு வீதியில விட்டோம்னா அந்த தெத்துக்குள்ள பிள்ளை தெரு வீதியில போச்சுன்னா தெரு வீதி நிறைஞ்சிடுமா?
தெத்துக்குள்ள பிள்ளை தெரு வீதியில போச்சுன்னா தெரு வீதி நிறையுமா?
நம்மள தெரிஞ்ச சனம் மதிக்குமா?
மதிக்காதே.
மதிக்காது.
ஆயிரம் தானே இருந்தாலும் தத்தெடுத்த பிள்ளை இல்ல, பெத்த பிள்ளை இல்லைன்னு தானே சொல்லுவாங்க.
ஆமா, இந்த காலத்துல காசு இல்லைன்னா பெத்தப்பனும் சித்தப்பனும் ஆயிருவான்.
காசு இல்லைன்னா அது உண்மைதான்.
அது உண்மைதான்.
ஆமா, ஆகையினால
ஆகையினால நாகக்கண்ணி பெண்கொடியா அந்த நாகராச மன்னனிடத்துல என்ன என்ன சொல்கிறா தெரியுமா?
நாககண்ணி வெண்கொடியா அந்த நாகராச மன்னனிடத்தில் என்னென்ன சொல்கிறார்?
மன்னா காசுக்கு ஒரு பிள்ளை வாங்கி நானும் கடை தெருவில் விட்டேனானா அந்த கடை தெருவும் நிறைந்திடுமோ? என்ன கண்ட சனம் மதிப்பாரோ? அண்ணா தெத்துக்கு ஒரு பிள்ளை வாங்கி நானும் தெத்துக்கு ஒரு பிள்ளை வாங்கி இந்த தெருவதிலே விட்டேனானா.
பிள்ளை வாங்கி பிள்ளை வாங்கி கொரே பிள்ளை வாங்கி திருவதிலே நானா
அப்படி நான் என்ன மன்னா பாவம் செய்யும்? நான் இதுவரைக்கும் குழந்தை இல்லை.
இல்லை
நானும் ஆண்டியர அடித்தேனோ அந்த நேரம் பேசினேனோ? நானும் தாயில்லா பிள்ளைகளை தலையில் இட்டி அடித்தேனோ? நானும் மாதா இல்லா பிள்ளைகளை ஏ எங்க நவா ராசமன்னா ஏ நாகமுடி ராசமன்னா நானும் மண்டையில கொட்டினேனோ?
எல்லா பிள்ளைகளே,
ஆடு
எல்லா பிள்ளைகளே தலையில தான் அடித்தேனா?
மன்னா பிச்சை என்று வந்தவர் நானும் பின்னால் வர சொன்னதில்லை. அண்ணன் என்று வந்தவர் நானும் அடுத்து வர சொன்னதில்லை. ஒரு கொடிய பாவம் செய்யவில்லை, நாமல் கொடிய பாவம் செய்யவில்லை, நம்மளுக்கு குழந்தை ஒன்று கிடைக்கவில்லை.
செய்யவில்லை, செய்யவில்லை, கொல்லிய பாவம் செய்யவில்லை, கொடிய பாவம் செய்யவில்லை, குழந்தை ஒன்று கிடைக்கவில்லை.
அப்படி அப்பா ஆண்டவனை நினைக்கணுமே, நம்ம அருந்தவசு செய்யணுமே, நம்ம பகவான நினைக்கணுமே, பாரதம் செய்யணுமே, நம்ம சிவனார நினைக்கணுமே, நம்ம சிவனார நினைக்கணுமே, நம்ம சிவதவசு செய்யணுமே.
அழுமே செய்யணுமே நினைக்கணுமே செய்யணுமே நினைக்கணுமே நினைக்கணுமே செய்யணுமே சிவனார நினைக்கணுமே, சிவனார நினைக்கணுமே, சிவதவசு செய்யணுமே.
ஆடு அம்மா கொளுத்து நல்ல நீராடி அவ கோல வர்ண பட்டுடுத்தி அம்மா ஆத்திலையும் நீராடி அவர்கள் ஆரணியா பட்டுடுத்தி அந்த இமயகிரி மலையதற்கு, இமயகிரி மலையதற்கு அவர்கள் இன்பமுடன் வாராரே.
ஆடி நீராடி தொழுதி இமயகிரி மலை கடந்து, இமயகிரி மலை கடந்து இன்பமுடன் வாராரே.
அப்படியாக எண்ணி அரும்பெரும் தவங்களை இருக்க வேண்டும் என்று என் நாகக்கண்ணி பெண் கொடியாலும் நாகராஜ மன்னனோ குளித்து நல்ல நீராடி கோலவரண பட்டுடுத்தி
இருக்க வேண்டும் என்று நாகராச மன்னவனோ கோலவர்ண வட்டுடுத்தி
ஆசிலையும் நீராடி ஆரணியாம் பட்டுடுத்தி குற்றால நீர்ல கொழுந்து நீரில் நீராடி கோலவரண பட்டுடுத்தி அந்த இமயகிரி மலையதிலே வந்து தவசிருக்க வரார்கள்.
குளிந்த நீரில் நீராடி கோலவர்ண வட்டுடுத்தி ஆமா, தவம் இருக்க வாரார்கள்.
அப்படி தவம் இருக்க வரும் பொழுது தவசு இருக்கிற இடத்துல
தவம் இருக்க வரும் பொழுது தவம் இருக்க இடத்திலே என்ன செஞ்சாங்க?
என்னென்ன செஞ்சாங்க தெரியுமா? என்ன சாணி கொண்டு தரை மெழுகி, சாணி கொண்டு தரை மெழுகி அவர்கள் சந்தனத்தால் கோலம் போட்டார். பாலு கொண்டு தரை மெழுகி அவர்கள் பாலு கொண்டு தரை மெழுகி அவர்கள் சந்தனத்தால் கோலம் போட்டார்.
பாதமிட்டு தலைமுழுகி, காலமிட்டு தலைமொழிகி, சந்தனத்தான் கோலமிட்டு.
அங்க தவம் இருக்கும் இடமதியில ஒரு குருத்து வாழ இல விரிச்சா, குருத்து வாழ இலைக்கு மேல ஒரு தச்சனையா தேங்காய் வேணும், நரநாளி நரமரக்கா அவ நேர்மையுடன் அளந்து வைத்தா. அந்த தவம் இருக்கும் இடமதியில ஏ செப்பு நல்ல கொடமதியில, ஏ செப்பு நல்ல கொடமதியில ஒரு செவ்வேல நீ தங்க வைத்தா.
நல்ல குடமதிலே, நல்ல குடமதிலே, செவ்வழனி தேங்க வைத்தான்.
ஆடு அங்கே தவம் இருக்கும் இடமதியில அந்த செவ்வழனி தேங்காய்க்கு ஒரு இளமிச்சங்கனிய வைத்தான். அந்த இளமிச்சங்கனிக்கு மேலே ஒரு இனியங்கொட்டை பாக்கு வைத்தான். அந்த இனியங்கொட்டை பாக்கு மேலே ஒரு இல்லூரண்ட கனிய வைத்தான். இந்த எல் கடுகு மேலையல்லோ, அந்த எல் கடுகு மேலையல்லோ ஒரு செப்பு ஊசி நாட்டுவாரா.
கடுகு மேடையல்லோ கடுகு மேடையல்லோ செப்பூசி நாட்டுவானா.
அப்படியாக ஊசி மேலே நின்று கொண்டு அரகரா சிவசிவா அண்ணாமலை நாதா உண்ணாமலை பாதகா ஆபத்துக்கு இனியோனே அருணாச்சலா ஆதி சிவபெருமாளே என்று சிவனாரை எண்ணி அரும்பெரும் தவங்களே இருக்கின்றார்கள்.
அப்படியாக ஊசி மேலே நின்று கொண்டு சிவனாரை எண்ணி அருந்தரும் தவங்களை இருக்கிறார்.
ஒரு வருடம் ரெண்டு வருடமா?
ஒரு வருடமா ரெண்டு வருடமா?
நீ எத்தனை நாள் சாப்பிடாம இருப்ப?
நான் ஒரு ரெண்டு நேரம் சாப்பிட்டேன்,
2 நேரம் சாப்பிடாம இருப்பாங்க.
அவ்வளவுதான்.
நான் ஒரு 3 நேரம் இருப்பேன்.
சரி, எத்தனை நாள் இருந்தாங்க?
அவங்க எத்தனை நாள் இருந்தாங்க தெரியுமா? ஈராறு 12 வருட காலம்.
12 வருடமாக சாப்பிடாம இருந்திருக்காங்க.
ஆமா, 12 வருட காலங்களாக சாப்பிடாம இருக்காங்க.
ஈசனை எண்ணி தவம் இருந்திருக்காங்க, சாப்பிடாம வைக்காம.
ஆமா, அவங்க தவம் இருக்க இடத்துல அவங்கள சுத்தி கரையான் கூடு கட்ட, பாம்பு முட்டையிட, நாகலோகத்துல அப்படி தவம் வராங்க.
தவம் இருக்கும் இடத்திலே கரையாங்கூடு கெட்ட பாம்பு முட்டையிட நாகலோகத்திலே
அப்படி தவம் இருக்கக்கூடிய வேளையில இவங்க செய்யும் தவமாகப்பட்டது எங்கே செல்கிறது தெரியுமா?
அப்படி தவம் இருக்கக்கூடிய வேளையிலே எங்கே செல்கிறது?
அந்த ஆதிவல்லி கைலாசம், அந்த ஆதிவல்லி கைலாசம், அந்த அரணரோட இடமதற்கு ரெண்டு பேரும் செய்யுந்தாவோ ஏ சிவதவசு போகுதப்பா. அங்க ஆடாத கைலாசம், அங்க ஆடாத கைலாசம், அங்க ஆடுதையா அசையுதையா
ஆடாத கைலாசம், ஆடாத கைலாசம், ஆடுதையா அசையுதையா.
அங்கே இதனை கண்ட சிவபெருமான் அங்கே வரம் கொடுக்க வேணும் என்று ஆதிசிவன் சங்கரனும் இந்த கைலாச மலையை விட்டு இங்க கிளம்பும் அந்த வேளையில ஏ ஐயா, இந்த சாமத்துல நீங்க எங்க போறீங்க?
ஆ ஏ ஐயா சொல்லுங்க, எங்க போறீங்க?
இந்த 12 மணி சாமத்துல நீங்க கைலாசத்துல இருந்து எங்க போறீங்க?
ஆமா, தூங்காம கொள்ளாம எங்க போறீங்க? சாம்பல் இருந்துச்சு.
கெட்டுன பொண்டாட்டி இங்க இருக்கையில நீங்க இந்த சாமத்துல எங்க போறீங்க? யார தேடி போறீங்க?
எங்க போறீங்க? யார தேடி போறீங்க?
எம்மா வேற ஒண்ணும் இல்ல, என்ன எண்ணி நாகராஜ நாகக்கண்ணி அரும்பெரும் தவம் இருக்காங்க.
என்ன நாகராசி நாகண்ணி அருமெருந்தவ இருக்கிறார்கள்.
அவங்க தவசுக்கு நான் வரம் கொடுக்க போறோம்னாரு.
வரம் கொடுக்க போறீங்க.
நீங்க போறீங்களா? நானும் கூடவே வரேன்.
நான் வரேனே, கூட்டிட்டே போயிருங்க. நான் தனியா இருக்க மாட்டேன், பயமா இருக்கு.
அதான் தனியா இருக்க மாட்டியா?
ஆமா, அமைதியா உங்க கூடயே சமத்து பிள்ளையா வரேன்.
என் கூட வந்தா நீ அமைதியா இருப்பியா? உன்னை நான் நம்பணும்.
நம்புங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
பெண் புத்தி பின் புத்தி அம்மா.
அப்படி இல்ல, நான் ஒழுங்கா இருப்பேன்.
அதாவது இந்த உலகத்தையே மூடிடலாம், இந்த உலகத்துல பிறந்த பெண்ணோட வாயை மூட முடியாது.
மூடிடலாம். நான் அமைதியா இருந்துக்கிறேன் சாமி, என்னை கூட்டிட்டு போருங்கள் சுவாமி.
ஆமா, உன் புத்தி வந்து எப்பவும் ஒரே மாதிரி யோசிக்காது. அமைதியா வருவியா?
அமைதியா வருகிறேன் சுவாமி.
ஆட்டும் என்று சம்மதித்து ஆதி சிவனாகப்பட்ட பகவானும் பார்வதியும் ஆதி கைலாச மலை கடந்து அந்த கைலாச மலை.
ஆஹா.